திமுக ஒன்றிய பிரதிநிதி ஐயா மாரியும் நன்றான ரெண்டு பேச்சு பாண சின்னத்திலே என்று கேட்டு உங்கள் வீடுகளிலே எழுச்சி தமிழர் வந்து கொண்டிருக்கிறார் பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார் मद सार उन پر باڻي ڏيڻ لاءِ واقعي ڪجهه ڪجهه ٿي سگهي ٿو

மக்களுக்காகத்தில் காந்தாட்டு தலைவராக நான் இருக்கிறார்கள் அந்த மக்களின் முகத்தை பார்ப்பதற்காக மகத்தான தலைவர் உலக தமிழர்களின் அன்னத தலைவர் தலைவர் நம்மளுடைய தலைவர் என் திருமாவளவன் நின்று கொண்டிருக்கிறார் பேர் வந்து கண்ட பெரியவர்களே நாட்டான பெருமக்களே இந்த மக்களுக்காக நாந்தியரை தொடர்ந்து மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிற தலைவர் ார்ந்த மத்தருமக்களே நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் மூன்று லட்சம் நாட்டுகளுக்கு மேல் வித்தியாசத்தில் வெற்றி பெறக்கூடிய வகையில் நம் ஊருக்கு வரக்கிற மகத்தான

புரட்சியாளர் அம்பேத்கருக்கு அம்பேத்கருக்கு பாதுகாப்போ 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 பாதுகாப்பு அரசமைப்பு சட்ட செய் அரசு சட்ட செய்ப்போ பாதுகாப்போ பாதுகாப்போ பாதுகாப்பு நமது சின்ன நமது சின்னம் பழங்குறை மக்களின் சின்னம் பானசீரத்திற்கு வாக்கிகளை கேட்டு வாக்காளர்கள் நல்ல உள்ளங்களை இல்லங்களை தாடி மாவட்ட கழகத்தின் பொருளாளரும்

வார்டு முகாம் தலைவர் பார்த்திபன் வார்டு முகாம் இரண்டாவது வார்டு முகாம் ஸ்டாலின் சக்கரவர்த்தி முருகன் கோராடி திருமால் அரங்கு செட்டை கட்டார தலைவர் சுந்தரராஜன் துணைத் தலைவர் அன்புசேகரன் சட்டமன்ற பொதுச் செயலாளர் இளைஞர் காங்கிரஸ் சுமன் முருகன் திமுக மாரிமுத்து பிள்ளை ஐயாசாமி முருகன் ஆகியோர் சிவலோகம் ஆகிய திமுக தோழர்களுக்கும் சசி டிஎன்ஏ கட்டி அவர்களுக்கும் இருப்பார் அடுத்து விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே இங்கு பொறுப்பேற்று பணியாற்றிக் கொண்டிருக்கிற ரஜினிகாந்த் அரசு முருகை எண் அரசு முருகை உள்ளிட்ட முன்னணி பொறுப்பாளர்கள் திமுக பொறுப்பாளர் ரவிச்சந்திரன் ஆகிய அனைவருக்கும் சிவனும் யார் வைப்ப யார் அவங்க வீட்டு தேவா அதாம அவன் வீட்டு தேவா ரெண்டு பேருக்கு இது அவங்க மூணாவது குழந்தையா

அறிவு மலர் அறிவு மலர் என்று கூட திரு அறிவு மலர் அறிவு மலர் அரிமலாச்சு அமைச்சர் அம்சன் அம்சன் அழகிய பெண் குழந்தைக்கு திருமொழி திருமொழி என்று பெயர் கொண்டு வாழ்த்துகிறேன் தேர் வைக்கணுமா வார்டு உறுப்பினர் ஐயோ குணசேகரன் வார்டு உறுப்பினர் குணசேகரத்துக்கு வாழ்கிறார் அழகிய பெண் குழந்தைக்கு பொன்மணி பொன்மணி என்று பெயர் பற்றி வாழ்த்துகிறேன் பொன்மணி பொன்மணி அரங்கு பேர்த்தை ஆறு முழுவார்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் நன்றி நன்றி அருக அவை தலைவர் ஆறு முழுவதும் வர்த்தனை சொன்னாட்சியும் சக்தி வேலை